அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to Jeerasamba Samayal. இன்றைக்கி கம்மியான குவான்டிட்டியில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Half K G chicken, half K G seeraga samba அரிசி. நிறைய சிக்கன் பிரியாணி, தம் பிரியாணி வீடியோலாம் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து அதிகமாக குவான்டிட்டியில் செஞ்சது. இது வந்து ஹாஃப் கேஜி குவான்டிட்டியில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹாஃப் கேஜிக்கு வந்து ஒரு நூறு கிராம், நூற்றி இருபத்தஞ்சி கிராம் oil சேர்த்துக்கோங்க. oil நல்லா ஹீட் ஆனதும் மூணு பட்டை துண்டு, ஏழு லவங்கம், ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா போட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிலோவுக்கு வந்து முந்நூறு கிராம் இல்லைன்னா கால் கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ அதில் ஆஃப் குவான்டிட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. யாராச்சும் இப்போ தான் புதுசாக எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் வீடியோ போட்டால் உடனே உங்களுக்கு வரும். நல்லா வதக்கிக்கோங்க ப்ரௌன் ஆகிற அளவுக்கு. நல்லா வதங்கியதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு கால் கிலோ, பூண்டு ஒரு கால் கிலோ சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதில் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் கேஜி சிக்கன் சேர்த்துருக்கேன். அதையும் வந்து நல்லா சுருங்கி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி குவான்டிட்டியில் நீங்களும் பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வதங்கி அப்புறம் தக்காளி சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு கிலோவுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம்னா அதில் பாதி அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து அது வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நான் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எங்கள் சேனலில் விருப்பப்பட்டால் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி இதை எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் இந்த அதுக்கப்புறம் நான் பச்சை மிளகா மூணு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் காரம் உப்பு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த வதக்கிறதுலேயே வந்து சிக்கன் வந்து வெந்துடணும். இன்னொரு அடுப்பில் வந்து ஒலை வச்சுருக்கேன் அரிசி வேக வைக்கிறதுக்கு. நல்லா நல்லா கொதித்ததும் biriyani powder மிக்ஸ் பண்ணி அரிசி இந்த குருமாவில் கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்து
யாராச்சும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு lemon வந்து சேர்த்துருக்கேன். ஸோ புழிஞ்சி அதை சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் அரிசி வந்து வெந்துன்னு இருக்குது. அரிசி வெந்த உடனே கனியான உடனே நம்ம வடிச்சிடணும். சீரக சம்பா அரிசி இல்லைன்னா குழஞ்சி போயிடும். ஸோ வடித்து இந்த குருமா எண்ணெயை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அது மேலே வடித்து சாதத்தை சேர்த்து நம்ம எடுத்து வச்ச எண்ணெயை மேலே சேர்த்து நல்லா லெவல் பண்ணி மேலே தட்டு மூடி அது மேலே ஏதாச்சும் ஒரு வெயிட் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் தம்க்கு விட்டால் சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye viewers.